Lord, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் இன்றைக்கு ஒரு தருகிற ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை பார்க்கலாமா? Let us turn the book of Second Chronicles chapter 14 verse 11. 2 நாளாகமம் 14:11. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மனுஷன் உங்களை மேற்கொள்ளாத விடாதையும். மனுஷன் உங்களை மேற்கொள்ளக்கூடாது. இன்றைக்கு உங்களை வஞ்சித்து ஏமாற்றம் நினைக்கிற மனுஷிக வல்லமைகளை கர்த்தர் முறிப்பாராக. பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது என் ஆண்டவருக்கு லேசான காரியம். சொன்னவர் யார்? ஆசா. நல்ல ஒரு யூத ராஜா. ஆசா என்று சொன்னால் யெகோவா தேவன் சுகமளிக்கிறவர் என்று அர்த்தம். கர்த்தர் ஒரு பெரிய யுத்தத்திலே ஜெயம் கொடுத்தார். ஆசாவுடைய வாழ்விலே 3 தீர்க்கதரிசிகள் வந்தார்கள். 2 தீர்க்கதரிசிகள் சொல்லுக்கு கேட்டு கீழ்ப்படிந்தவன் மூன்றாவது தீர்க்கதரிசியினுடைய சொல்லுக்கு கேட்காமல் போய்விட்டான். பரிகாரியை தேடினான், கர்த்தரை தேடவில்லை. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில தவறான ஆட்களோட கனெக்ட் ஆடாதீங்க. கர்த்தரை தேடாம பரிகாரியை தேடி போயிடாதீங்க. கர்த்தரை தேடுங்க, அப்பதான் சுகம் கிடைக்கும். தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொன்னவர் கர்த்தர். பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காக உதவி செய்வது கர்த்தருக்கு லேசான காரியம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஹெல்ப்பராய் இருப்பார். நீங்க போற காரியத்திற்கு உங்களுக்கு என்று கர்த்தர் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஹெல்ப்பரை நீங்கள் பார்ப்பீர்கள். Lord is your helper. சொல்லிட்டே இருங்க, Lord you are my helper. நீர் என் சகாயர், நீர் என் சகாயர், நீர் என் உதவியாளர். சொல்லிட்டே இருங்க. போற இடமெல்லாம் சக்சஸ், போற இடமெல்லாம் சக்சஸ். இன்று இரவு படுக்கைக்கு வந்து தலை சாய்த்து உங்கள் தலையிலே தலை வைக்கிறதற்குள்ளாக என் கர்த்தர் செய்கிற அற்புதத்தை உங்கள் கண்கள் கண்டு சாட்சி சொல்லும்படி கர்த்தர் கிருபை தருவாராக. ஒரு பினான்சியலா இருக்கிற ஒரு பாண்டேஜ் உடைகிறது, பினான்ஸ் மிராக்கிள் நடக்கிறது. உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டை கர்த்தர் கொடுக்கிறார். பொருத்தனையோட ஜெபிங்க. ஐயா, இன்னைக்கு ஒரு மிராக்கிளை பார்ப்பீங்க. கோர்ட்டு கேஸை கர்த்தர் நீக்கி போடுகிறார். நான் கோர்ட்டுக்கு போனோம், வெக்கமா இருக்கு, அவமானமா இருக்கு. இல்லை மகளே, கர்த்தர் உனக்கு முன்னே கடந்து போய் யுத்தம் பண்ணுகிறதை நான் பார்க்கிறேன் மகனே. உங்கள் கண் அதிசயத்தை காணட்டும். ஓ, வானம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நாராயணன் என்கிற ஒரு பேரை பார்க்கிறேன். உங்களுடைய வேண்டுதலை கேட்கிறார். இயேசு ரொம்ப நல்லவர். அவரை பற்றி கொண்டவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவரை நோக்கி பார்க்கிறீர்கள். என் இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். தற்கொலை நோக்கி போகிற எண்ணம் நீங்கட்டும். Thank you Lord. தற்கொலை நோக்கி போகிற சூழ்நிலை மாறட்டும். தற்கொலை எண்ணங்கள் மாறி போவதாக. வானம் திறக்கப்பட்டாயிற்று. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய அவருக்கு லேசான காரியம். பலனுள்ளவனாய் இருக்கலாம், பலனற்றவனாய் இருக்கலாம், உதவி செய்வது என் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அது அவருக்கு லேசான காரியம். உன் பார்வைக்கு டஃபா தெரியலாம், கர்த்தருடைய பார்வைக்கு அது ஈஸியாய் மாறுகிறது. பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிற்று, சுகம் உண்டாயிற்று. பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை. Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. Have a blessed day.